Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். ரமலானுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்னு பார்த்துடலாமா? பராரி டேட்ஸ் வாங்கியிருக்கேன் நோன்பு திறக்கிறதுக்கு. அப்புறமா வந்து பீஸா சீஸ் வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து பீஸா சீஸ் வாங்கியிருக்கேன் பாருங்கள். இது வந்து குட்டி குட்டியாக இருக்கும், பீஸா பேஸ்க்கு போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். அப்புறமா மில்கி மிஸ்டில் வந்து எல்லாமே மில்கி மிஸ்டில் தான் வாங்கியிருக்கேன். ஸ்லைஸ் சீஸ் வாங்கியிருக்கேன், க்யூப் சீஸ் வாங்கியிருக்கேன். இந்த ரெண்டுமே சீஸ் ஐட்டம் தான். இது ஸ்லைஸாக இருக்கும், ஒவ்வொரு பீஸாட்டு இருபத்தி நாலு பீஸ் அதில் இருக்கும். அப்புறமா பட்டர் வாங்கியிருக்கேன். இது வந்து roll sheet, spring roll sheet. அப்புறமா சமோசா ஷீட்டு, அப்புறம் அமுல்யா பால் மாவு, பர்கருக்கு ரெண்டு பன்னு வாங்கியிருக்கேன். இது வந்து sandwich bread, Milky Mist, Milky மிஸ்டில் தான் வாங்கியிருக்கேன், கண்டென்ஸ் மில்க்கு. அப்புறம் வந்து ரோஸ் அந்த சிரப்பு வாங்கியிருக்கேன், அந்த லிக்விடு ரோஸ் மில்க்கு. அப்புறமா நன்னாரி வந்து எல்லோ ஒன்று வாங்கியிருக்கேன், ரெட் ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து ரோஸ் சிரப்பும் வாங்கியிருக்கேன். ஃபலூடா மிக்ஸில் வந்து நாலு ஃப்ளேவர் வாங்கியிருக்கேன். ஸ்ட்ராபெரி, பட்டர்ஸ்காட்சு, ரோஸு, அப்புறம் வந்து பிஸ்தா, நாலு ஃப்ளேவர் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த டூட்டி ஃப்ரூட்டி கிடச்சிருக்கு, சூப்பராக இருக்கும் ஜூஸ்க்கெலாம் போடுறதுக்கு, அது வாங்கியிருக்கேன். அப்புறமா இந்த பானிபூரி இருந்துச்சு, அது வாங்கி பாட்டிலில் அடைச்சி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் பாப்கார்னை வறுத்துக்கலாம்ல, அது அது ஒன்று. அப்புறமா மேகி மசாலா, அந்த சிக்கன் சூப் மசாலா அது கொஞ்சம் வாங்கியிருக்கேன். இந்த ஸ்டிக் வந்து பார்பிக்யூ செய்கிறதுக்கு வாங்கியிருக்கேன். இது வந்து அகரகர், பாதாம் பிசின், இதையுமே கொட்டி வச்சுட்டேன். மயோனீஸில் வந்து வெஜ் மயோனீஸ் வாங்கியிருக்கேன். அப்புறமா வந்து இந்த சாண்ட்விச் போடுறது, பர்கர் எல்லாமே மயோனீஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும், லைட்டாக லைட்டாக டிஃப்ரெண்ட் இருக்கும். அதனால அதில் ஒரு நாலு ஃப்ளேவர் வாங்கியிருக்கேன். அப்புறமா நம்மளுக்கு சாஸ்லாம் தேவைப்படும் இல்லையா, soya sauce, chilli sauce, green chilli, red chilli அதெல்லாம் வாங்கியிருக்கேன். டொமேட்டோ சாஸு எல்லாம் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் இது வந்து பாஸ்தாக்கு போடுற அந்த ஹெர்ப்ஸு, அது கொஞ்சம் வாங்கி கவரில் எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் போதும் அப்படின்ட்டு தட்டி வச்சுருக்கேன். அப்புறமா ஜிஞ்சர் கார்லிக் அந்த பவுட்ரு இருக்கு இல்லையா, அது கொஞ்சோண்டு எடுத்து கவரில் எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் யூஸ் பண்ணிவிட்டு இவ்வளோ தான் இருந்துச்சு, அதனால் அதை வச்சுருக்கேன். அது மட்டும் வாங்கி வச்சுருந்ததில் உள்ள மிச்சம் தான். இது வந்து ஒயிட் கலர் எள்ளு, அப்புறம் sabja seed, custard powder. Next வந்து பெப்பர் பவுடர் வந்து நான் அந்த மாதிரி பெப்பர் வாங்கி அதை வந்து திரித்து வச்சுக்கிட்டேன். ஒயிட் பெப்பர் பவுடர் இது, பிளாக் பெப்பரும் ஒயிட் பெப்பரும் இந்த தனித்தனியாக அந்த மாதிரி திரித்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பிரெட் க்ரம்ஸ் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவைப்படும், அது ஒரு பாட்டில் அடைச்சி வச்சுக்கிட்டேன். சில்லி ஃப்ளேக்ஸும் வீட்டிலேயே நான் பண்ணது தான்.
தேவைப்பட்டால் அப்பப்போ செஞ்சுக்கலான்ட்டு இந்த அளவு மட்டும் செஞ்சு வச்சுருக்கேன். இதெல்லாம் கடையில் வாங்கினது. பீஸா மிக்ஸு, ஒரிகனோ, அப்புறம் வந்து இது வந்து செஸ்வான் சாஸ் வந்து ஃப்ரைட் ரைஸு, அப்புறமா மற்ற செஸ்வான் ஐட்டம் ஏதாச்சும் செஞ்சால் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். பீஸா சாஸ் இது பீஸா செய்கிறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து இந்த புதினா கொத்தமல்லியும் போட்டு சட்னி மாதிரி வச்சுருப்பாங்களே, க்ரீன் சட்னி, இது ப்ரெட்டில் பண்ணி ப்ரெட் ஆம்லேட் போட்டால் சூப்பராக இருக்கும். மற்ற இதுக்கெலாம் நல்லாயிருக்கும் இந்த க்ரீன் சட்னி, அதனால வாங்கியிருக்கேன். அப்புறம் பஜ்ஜி போண்டா மிக்ஸு, நான் வந்து இந்த டைம் வந்து தனியாக செய்ய வேண்டாம், மிக்ஸே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்ஸ் வாங்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து கஞ்சி போடுறதுக்காண்டி சிறுபருப்பு வாங்கியிருக்கேன். அப்புறமா வந்து ஒயிட் சென்னா, நம்மளுக்கு சுண்டல் போடணும் இல்லையா, அதனால ஒரு நாள் வந்து இஃப்தாருக்கு நம்ம பாஸ்தா பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த டியூப் இருக்கு இல்லையா பாஸ்தாவில், அது வாங்கியிருக்கேன். இது வந்து ப்ளைன் நூடுல்ஸ் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு கார சேமியா, முட்டை சேமியா, இல்லைனா பிரியாணி மாதிரி பண்ணுறதுக்கு சேமியாவை, அதுக்கு வந்து அந்த வறுத்த சேமியா வாங்கிக்கிட்டேன் சவரட்டில். இது வந்து நம்ம வந்து சுண்டல் செய்வோம் இல்லையா, பச்சை பட்டாணி சுண்டல், அது செய்கிறதுக்காக அந்த மாதிரி மசால் பொடி மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப க்ரீன் கலரும் வாங்கியிருக்கேன், எல்லோ கலரும் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து வடைப்பருப்பு வாங்கியிருக்கேன். அப்புறமா ஆயில் வந்து சன்லேண்ட் ஆயில் வாங்கியிருக்கேன். ஓரளவு ரமதானுக்கு தேவையான பர்ச்சேசிங்கை வந்து முடிச்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமலான் சிறப்பாக அமையட்டும். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் எங்களுக்காக துவா பண்ணுங்கள், நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துவா பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends. Happy Ramadan Mubarak. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.